வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். தீபம் நா. பார்த்தசாரதி அவர்கள் எழுதிய துளசி மாடம், அத்தியாயம் பத்தொன்பது. நீ அந்நிய நாட்டுக்காரி, ஏதோ வேடிக்கையாக இதெல்லாம் செய்து கொள்கிறாய் என்று தான் ஜனங்கள் ஆச்சரியத்தோடு உன்னை பார்க்கிறார்கள். உண்மையில் எங்கள் ஊர் வழக்கப்படி கல்யாணமானவர்கள் தான் இப்படி மடிசார் வைத்து புடவை கட்டி கொள்ள வேண்டும் என்று ரவி விளக்கிய போதுதான் கமலியின் தன் அந்தரங்கத்திலிருந்த அந்த ஆசையை அவனிடம் வெளியிட்டாள். தயவு செய்து இன்னொரு முறை அப்படி சொல்லாதீர்கள். உங்கள் சமயம், உங்கள் மதம், உங்கள் பழக்க வழக்கங்கள், உங்கள் கலாச்சாரம் எதையும் நான் வேடிக்கையாக அணுகவில்லை. மனப்பூர்வமாகவே அணுகுகிறேன். என்னுடைய அணுகுதலில் தவறு இருந்தால் உடனே என்னை திருத்துங்கள். மற்றவர்கள் கேலி செய்ய விட்டுவிடாதீர்கள். உங்கள் காதலி என்ற நிலையிலிருந்து சாஸ்திர சம்மதத்தோடு உங்களை மணந்து கொண்டவள் என்ற பெருமையை எனக்கு அளியுங்கள். முறையாக ஒரு சிறு சடங்கு கூட விட்டு போகாமல் நம் திருமணம் நான்கு நாட்கள் பழைய வழக்கப்படி நடக்க வேண்டும். நீ இப்படி ஆசைப்படுவாய் என்பது எனக்கு தெரியும் கமலி. எனக்கும் இதில் தயக்கமோ ஆட்சேபனையோ இல்லை. நீ வாய் திறந்து இப்படி என்னை கேட்கிறதுக்கு முன்னேயே இதை அப்பாவிடம் பிரஸ்தாபித்திருக்கிறேன் நான். ஆனால் இந்தியர்களாகிய எங்களிடம் உள்ள ஒரு குறையை உன்னிடம் சொல்றதிலே தப்பில்லைன்னு நினைக்கிறேன். வைக்கோற் படுப்பின் மேல் படுத்துறங்கும் நாய் போல இந்த பூர்வீகமான கலாச்சாரத்தை நாங்களும் தொடர்ந்து அனுசரிக்காமல் இதற்கு ஆசைப்பட்டு தவித்து வருகிற பிறரும் அனுசரிக்க விடாமல் தடுக்கும் மனப்பான்மை இங்கே இருக்கிறது. நூறு வருஷங்களுக்கு முன் ஃப்ரெட்ரிக் மாக்ஸ் முல்லர் ஆக்ஸ்போர்டிலிருந்து வேதங்களையும் உபநிஷதங்களையும் அச்சிட்டு பதிப்பிக்க தொடங்கிய போது தாங்கள் அழிய விட்டு கொண்டிருக்கிற ஒன்றை அக்கறையோடு பதிப்பிக்கின்ற அந்த அந்நியனை பாராட்டாமல் நீ ஒரு நீசன், வேதங்களை பதிப்பிப்பதாவது என்று இங்கே ஆத்திரமாக எதிர்த்து கேட்டு கொண்டிருந்தார்கள். இந்தியர்களில் சுவாமி விவேகானந்தரும் மகரிஷி தேவேந்திரநாத தாகூரும் தான் மேக்ஸ் முல்லரை துணிந்து அவரது பணிக்காக மனமாற பாராட்டினார்கள் அன்றைக்கு. இருக்கலாம். ஆனால் இன்றைய நிலைமை மாறி இருக்கக்கூடும். முன்னை போல அவ்வளவு மோசமாக இராதென்று நினைக்கிறேன். சிறிது காலம் பொறுத்து தன் தந்தையின் மனம் அதை ஏற்கிற பக்குவம் பார்த்து மீண்டும் இதை அவரிடம் தெரிவிப்பதாக ரவி அப்போது அவளுக்கு வாக்களித்தான். அவனது பதிலில் கமலிக்கு திருப்தி அளித்தது. வசந்தி பம்பாய்க்கு புறப்பட்டு சென்ற பின் கமலிக்கு மனம் விட்டு பழகுகிற சிநேகிதி என்று வேறு யாரும் சங்கரமங்கலத்தில் கிடைக்கவில்லை. காமாட்சி அம்மாளின் வெறுப்புக்கும் சம்மதமின்மைக்கும் எதிர்ப்புக்கும் இடையே அவளிடமிருந்தே அவளை மானசீக குருவாக கொண்டு பலவற்றை கற்றுக்கொண்டாள் கமலி. நடுநடுவே அந்த வீட்டில் சில வேதனைக்குரிய சம்பவங்கள் நடந்தாலும் அது கமலி வரியில் தெரிந்து அவள் மனம் வருந்தாமல் சர்மாவும் ரவியும் பார்த்து கொண்டார்கள். இதற்கிடையில் காமாட்சி அம்மாளின் பிறந்தகம் இருந்த கிராமத்திலிருந்து அவளுக்கு பெரியம்மா முறைவே ஆக வேண்டிய ஒரு வயதான விதவை பாட்டி கோவில் திருவிழாவுக்காக சங்கரமங்கலம் வந்து சேர்ந்திருந்தாள். சிவன் கோயில் திருவிழாவுக்காக ஒரு வாரமோ பத்து நாளோ தங்கிவிட்டு போவது பாட்டியின் உத்தேசமாக இருந்தது. பாட்டி பரம வைதீகம். துணிமணிகள், ஜபமாலை அடங்கிய கம்பளி மடி மடி சஞ்சியோடு தன் கையாலேயே கிணற்றில் தண்ணீர் தூக்கி கொள்வதற்கு தேங்காய் கமண்ட கமண்டலமும் கயிறும் கூட கையோடு கொண்டு வந்திருந்தாள் அந்த பாட்டி. ஒரு இளம் வயசு வெள்ளக்காரியை அந்த வீட்டில் பார்த்ததும் பாட்டி ஒரு சிறு கலகத்தையே மூட்டிவிட முயன்றாள். இது என்னடி காமு, யாரோ வெள்ளக்காரியை வீட்டில் தங்க வச்சுருக்கோ, இதெல்லாம் நம்ம குல கோத்திரத்துக்கு அடுக்குமோடி, நான் எப்படி மனசு துணிஞ்சு இனிமே இங்கே தங்குறதாமா என்று பாட்டி காமாட்சி அம்மாளை கேட்டாள். என்ன பண்றது பெரியம்மா, எனக்கும் சுத்தமா பூண்டோட இதெல்லாம் பிடிக்கல. நீங்களே இந்த பிராமணரை கேளுங்களேன், அப்போவாவது இவருக்கு குறை உரைக்கிறதான்னு பார்க்கலாம் என்று காமாட்சி அம்மாளிடமிருந்து பாட்டிக்கு பதில் கிடைத்தது. காமாட்சி அம்மாள் புரிந்து கொண்டிருந்தபடி அந்த வீட்டில் சர்மா, ரவி, பார்வதி, குமார் எல்லாருமே கமலியின் கம கட்சி. காமாட்சி அம்மாள் மட்டும் இதிலே தனியாக கமலியை எதிர்த்து வந்தாள் என்றாலும் தன் எதிர்ப்பை அவளால் வெளிக்காட்ட முடியாமல் இருந்தது. இப்போது இந்த பெரியம்மாவின் வரவு அந்த எதிர்ப்பை வெளிக்காட்ட பயன்பட்டது. பாட்டிகளுக்கே உரிய நச்சரிப்பு குணத்தோடு ரவியிடம், குமாரியிடம், பார்வதியிடம் என்று ஒவ்வொரு இடமாக இதை கிளப்பி பார்த்தாள் அந்த பாட்டி. அந்த வீட்டில் காமாட்சி அம்மாளை தவிர வேறு யாரும் கமலி விஷயமாக பாட்டியிடம் பிடி கொடுத்து பேசவே இல்லை. கடைசியாக சர்மாவிடமே கேட்டாள் பாட்டி. அதையும் வீட்டில் வைத்து கேட்காமல் சிவன் கோவில் ரிஷப வாகன புறப்பாட்டின் புறப்பாட்டின் போது கோவில் மண்டபத்தில் நின்று கொண்டிருந்த சமயத்தில் சர்மாவிடம் இதை கேட்டாள் பாட்டி. எல்லா சாஸ்திரமும் தெரிஞ்சவாளே இப்படி பண்ணினா என்ன செய்யறது? இந்த கட்டையில போற வயசுல எனக்கு இப்படியெல்லாம் தீட்டுப்படணுமோ? அவளாலே உங்களுக்கு ஒரு தீட்டு வந்துடாது. இந்த ஆச்சார அனுஷ்டானங்களை பொறுத்தவரை அவ நம்ம எல்லாம் விட படு சுத்தம். கவலைப்படாம நீங்க பாட்டுக்கு இருங்கோ என்றார் சர்மா. அது எப்படி முடியும்? நம்ம மனசறிஞ்சே என்று விடாமல் மேலும் ஏதோ தொண தொணத்தாள் பாட்டி. சௌகரி சௌகரியப்படாட்டா வேற எங்கே தங்கணுமோ தாராளமா அங்க போய் தங்கிக்கலாம் நீங்க என்று தன் வாயால் முந்தி கொண்டு சொல்லிவிடாமல் பாட்டியே அவள் வாயால் அதை சொல்லட்டும் என்று பொறுமையாக காத்திருந்தார் சர்மா. நான் சங்கரன் க சூப்பர் நாத்திலே போய் தங்கிக்கலாமல் பார்க்கிறேன். நீங்களே இப்படி சொல்றப்ப நான் உங்களை போக விட மாட்டேனா தடுக்க முடியும்? அப்புறம் உங்க இஷ்டம் என்று அந்த உரையாடலை முடிக்க வேண்டிய இடத்தில் கச்சிதமாக முடித்தார் சர்மா. பாட்டி புறப்பட்டு போய்விட்டாள். ஆனால் காமாட்சி அம்மாளுக்கு கோபம் பூத்து கொண்டு வந்து விட்டது. இருபது வருஷமா பிரம்மோற்சவத்துக்கு வந்து இந்த ஆத்திலே தங்கின்ற பிரியமாவை ஒரு நிமிஷத்திலே எடுத்தெறிஞ்சு பேசி துரத்தி விட்டுட்டேலே. எங்க ஆத்து மனுஷால்னா உங்களுக்கு அத்தனை இலக்காரமோ? புதுசு புதுசா யார் யாரோ இங்கே வந்து மீனுக்குறாங்கிறதுக்காக பழைய மந்துக்களை துரத்தணுமா இப்படி?
நான் ஒன்றும் யாரையும் துரத்தலை. அவளா வந்து என் ஆச்சாரத்துக்கு இனிமே இங்கே ஒத்துக்காது, நான் சங்கர சுப்பநாத்துக்கு போகலாம்னு பார்க்கிறேனால் அப்புறம் நான் அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? இல்லை, நீங்கள் கண்டிப்பாய் போகக்கூடாது, இங்கே தான் தங்கணும்னு அவ காலில் விழுந்து என்னை கெஞ்சி சொல்றியா? அவளே நான் போகணும்னா சரி, உங்க இஷ்டம்னேன். ஊரெல்லாம் போய் என் தலையை உருட்ட போறா. ஏற்கனவே ஊரே உங்க தலை உருண்டுன்னு இருக்கிறது போறாதுன்னு இதை வேற பண்ணின்னு இருக்கேள். சர்மா இதற்கு பதில் பேசவில்லை. பெண்களுடன் பேசும்போது ஓர் எல்லையில் ஆண்கள் மௌனத்தை கடைபிடிப்பது அந்த பூசலை ஒரு சுலபமாக நீடிக்க விடாமல் தடுக்க உதவும் என்பது சர்மாவின் நம்பிக்கை. ஆனால் கமலியின் பொருட்டு அவளை மையமாக வைத்து இப்படி ஒரு குடும்ப கலகம் நடந்தது என்பதை அவளை அறிய விடாமல் பார்த்து கொண்டார் சர்மா. நீ பண்ற கூத்தாலே தான் இப்படியெல்லாம் நடக்கிறது. இப்படி எங்க பெரியம்மா வைத்தெரிச்சலை நீ ஏண்டா கொட்டிக்கணும் என்று ரவியை சண்டைக்கு இழுத்து பார்த்தாள் காமாட்சி அம்மாள். நான் யார் வயிற்றெரிச்சலையும் கொட்டிக்கலையம்மா. உங்க பெரியம்மா அவளா புறப்பட்டு போனா அதுக்கு யார் என்ன பண்ண முடியும்? கமலி உன்னை தெய்வமா மதிச்சு பேசுறா, நீ தான் அனாவசியமா இப்போ அவ வயிற்றுச்சலை கொட்டிக்கிறே என்றான் ரவி. ஆமாண்டா, இவ ஒருத்தி வந்து என்னை தெய்வமா மதிக்கிறேன் தான் நான் ராவ பகலா தவிச்சுட்டு இருந்தேன். போடா போக்கத்தவனே, எங்கம்மா போக சொல்ற? மறுபடியும் பாரிஸுக்கு உடனே புறப்பட்டுடுவான். காமாட்சி அம்மாள் ஏதோ காரியம் இருப்பது போல் பேசாமல் உள்ளே போய்விட்டாள். கமலியின் படிப்பு மட்டும் தடங்கள் இல்லாமல் தடங்கள் இல்லாமல் சர்மாவிடம் தொடர்ந்தது. அன்று ஆனந்தவர்த்தனரின் துணியோ துணியோ லோகம் பற்றியும் துணிக்கும் வக்ரசக்திக்கும் உள்ள வித்தியாசங்கள் பற்றியும் கமலி சர்மாவிடம் கேட்டு குறிப்பு எழுதி கொண்டிருந்தாள். அவள் நுணுக்கமாக ஒவ்வொன்றாய் கேட்பது பற்றி மகிழ்ந்த சர்மா, சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லாமல் இதெல்லாம் எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போக ஆரம்பிச்சாச்சு. நல்ல வேலையா நீ வந்து கேட்கறதாலே நானும் இதெல்லாம் ஞாபக ஞாபகப்படுத்திக்கிறேன். அறிவு களஞ்சியமாகவும் கலாச்சார சுரங்கமாகவும் இருக்கிற சமஸ்கிருத மொழிக்கு இப்படி ஒரு நிலை இந்த தேசத்திலே ஏற்படும்னு மகான்கள் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாமா. பல ஐரோப்பிய மொழிகளின் தாயான லத்தீனுக்கு ஐரோப்பாவில் இன்று என்ன கதி ஏற்பட்டிருக்கிறதோ அதுதான் இந்தியாவில் இன்று உங்கள் சமஸ்கிருதத்துக்கும் ஏற்பட்டிருக்கிறது. புராதனமான லத்தீன் மொழி சர்ச்சுகள், மதஸ்தாபனங்கள், வைதிக சடங்குகளுக்கான மொழியாக மட்டும் இன்று எஞ்சி நிற்பது போல்தான் சமஸ்கிருதமும் உங்கள் நாட்டில் எஞ்சி நிற்கிறது. ஆனால் இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் மிக மிக பழமையான சமஸ்கிருதம் கிரீக், லத்தீன் மூன்றிலும் சமஸ்கிருதமே மூத்தது என்று பல உலகறிஞ்ச மொழியியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். லத்தீன் மொழியையும் சமஸ்கிருத மொழியையும் அவள் ஒப்பிட்டு விளக்கிய விதம் சர்மாவுக்கு பிடித்திருந்தது. எட்டு, ஒன்பது, பத்து என்னும் மூன்று எண்களுக்கான பதங்களும் முதல் பத்து எண்களுக்கான மற்ற பதங்களும் லத்தீன், கிரீக், சமஸ்கிருதம் மூன்றிலும் ஒரே விதமாக இருப்பதையும் சர்மாவுக்கு எழுதி காட்டி விளக்கினாள் அவள். அஷ்ட, நவ, தச என்ற மூன்று பதங்களையும் போலவே ஒலிக்கக்கூடிய பதங்கள் எட்டு, ஒன்பது, பத்து எண்களுக்கு அந்த மூன்று மொழிகளிலும் ஒரே விதமாக அமைந்திருப்பதைக் கண்டு சர்மா விவரிக்க முடியாத மகிழ்ச்சியை அடைந்தார். ஒன் என்ற ஆங்கில பதத்தையும் ஒன்று என்ற தமிழ் பதத்தையும் கூட ஒப்பிட்டு விளக்கினாள் அவள். அங்கே தங்கியிருக்கிற அந்த ஓராண்டுக்கு பயன்படட்டும் என்று ரவி சென்னையில் உள்ள பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரியிலும் அமெரிக்கன் சென்ட்ரல் லைப்ரரியிலும் போஸ்டல் மெம்பர்ஷிப் எடுத்திருந்தான். புத்தகங்களை தபாலில் பெற்றுக்கொள்ள வசதியாக இருந்தது. ஓரிரு மாதங்களுக்கு இடையே ரவியும் கமலியும் அவ்வப்போது மேற்கொண்ட சில பிரயாணங்கள் ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் என்று ஆயின. அப்படி ஐந்து நாட்கள் பத்து நாட்கள் ரவியும் கமலியும் ஊரில் இல்லாமல் போகும்போது வீடே விரிச்சோடி போனாற் போலாகிவிடும் சர்மாவுக்கு. கமலியும் ரவியும் ஊரில் இருந்த நாட்களில் ஒன்றில் இறைமுடிமணி தம்முடைய பகுத்தறிவு படிப்பகத்தில் கமலி தமிழில் பேசும் கூட்டம் ஒன்றிற்கு ஏற்பாடு செய்திருந்தார். கூட்டத்திற்கு நல்ல விளம்பரம் செய்யப்பட்டிருந்ததாலும் ஒரு பிரெஞ்சுக்காரி தமிழில் பேசப் போகிறாள் என்பதாலும் நிறைய பேர் திரளாக வந்திருந்தார்கள். இறைமுடிமணி கமலியை அறிமுகம் செய்து வைக்கும் வைத்தும் பேசும்போது அறி ஒளிவு மறைவின்றி அவள் விரைவில் விஸ்வேஸ்வர சர்மாவின் மருமகளாக போகிறாள் என்னும் பொருள் துணிக்கு பேசியிருந்தார். அந்த கலப்பு திருமணத்திற்கு அட்வான்ஸாக படிப்பகத்தின் சார்பில் வாழ்த்து கூறுவதாகவும் சொல்லியிருந்தார். திராவிட மொழி குடும்பம் என்ற என்ற தலைப்பில் தமிழ் மொழியை பற்றிய அறிவுபூர்வமான மொழியியல் கணிப்பை விவரித்தாள் கமலி. அவள் பதினைந்து நிமிஷங்களுக்கு மேலாக தமிழிலே பேசியது கூட்டத்துக்கு பெரிதும் வியப்பை அளித்தது. கூட்டத்தில் கமலிக்கு மாலை அணிவிக்க விரும்பிய இறைமுடிமணி அங்கு வந்திருந்த பெண்கள் பகுதியிலிருந்து ஒருவரை தேடி அவர்கள் எழுந்திருந்து வர தயங்கி கூசியதால் ஒரு வினாடி யோசித்துவிட்டு, வெண்ணெய் பக்கத்திலே இருக்கிறப்ப நெய்க்கு ஏன் தவிக்கணும், இந்தாங்கோ நீங்களே அவளுக்கு இந்த மாலையை போடுங்க தம்பி என்று ரவியிடமே மாலையை நீட்டினார். அவனும் சிரித்து கொண்டே மாலையை அவர் கையிலிருந்து வாங்கி கமலிக்கு சூட்டினான். இந்த நிகழ்ச்சி அக்ரஹாரம் முழுவதும் பரவிய போது சீமாவையரின் பழைய துஷ்பிரசாரம் சூடு பிடிக்க இதுவும் உதவியது. அவரும் அவரும் தயாராக காத்திருந்தவர் போல இதை பயன்படுத்தி கொண்டார். இறைமுடிமணி, விஸ்வேஸ்வர் சர்மா இருவர் மேலும் சீமாவையருக்கு இருந்த கோபத்தை ஒரே சமயத்தில் காட்டுவதற்கு இது பயன்பட்டது. சங்கரமங்கலத்தில் மட்டுமின்றி அக்கம் பக்கத்து கிராமங்களிலும் பரவுகிறாற்போல் வதந்திகளை கிளப்பிவிட்டார் சீமாவையர். ஏண்டா, நான் கேள்விப்பட்டது நிஜதானா? அந்த தேசிகாமணி நாடார் நடத்தின கூட்டத்திலே அத்தனை பேருக்கு முன்னே கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அவளோட நீ மாலை மாத்திண்டியாமே. ரவிக்கு இதை கேட்டு சிரிப்பு வந்தது. சிரித்தால் அம்மாவின் கோபம் அதிகமாகிவிடப் போகிறது என்று அடக்கி கொண்டு, வேறு யாரும் பொம்மநாட்டிகள் முன்வர தயங்கினதாலே அவர் என்னை கூப்பிட்டு கமலைக்கு மாலை போட சொன்னார். போட்டேன். தடிமாடா வளர்ந்திருக்கிற அத்தனை பெரிய வயசு வந்த பொண்ணுக்கு நாலு பேர் முன்னாடி மாலை போடுன்னு ஒருத்தன் சொன்னா நீ போடலாமோ? போட்டா என்ன தப்பு அம்மா? போடா, உங்ககிட்ட பேசி பிரயோஜனமில்லை. விதண்டாவாதம் பேசியே பழக்கமாக போச்சுடா நோக்கு. அதுதான் சமயம் என்று ரவி அம்மாவிடமிருந்து நழுவினான். இது நடந்த இரண்டு மூன்று நாட்கள் கழித்து பகல் பன்னிரண்டு மணிக்கு தபாலில் அந்த வீட்டுக்கு இரண்டு ரிஜிஸ்டர் கடிதங்கள் வந்தன. அவற்றில் ஒன்று சர்மாவின் பெயருக்கும் மற்றொன்று கமலியின் பெயருக்கும் இருந்தன. சர்மாவும் கமலியும் கையெழுத்து போட்டு தங்கள் தங்கள் பெயருக்கு வந்திருந்த பதிவு தபால்களை வாங்கினார்கள். சர்மாவுக்கு தன் பெயரில் பதிவு தபால் வந்தது ஆச்சரியமில்லை. கமலிக்கு யார் ரிஜிஸ்டர் கடிதம் அனுப்பியிருக்கக்கூடும் என்பதுதான் மிகப்பெரிய புதிராக இருந்தது.